ஒருங்கிணைந்த இந்திய குடியரசு கட்சியின் சார்பில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் எம்.ஆறுமுகம் அவர்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்திற்கு பொதுமக்களிடம் சென்று வாக்குகள் சேகரித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் சேகர், மாவட்ட செயலாளர் எம்ஜிஆர் ராஜு, மாவட்ட பொருளாளர் கருணாமூர்த்தி, மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ்.பி.கே. கோபால்ராவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எம் ஆறுமுகம். என்னுடைய சொந்த ஊர் விழுப்புரம் வட்டம் பொய்யப்பாக்கம் கிராமம். நான் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சியில் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பேற்று செயல்பட்டு கொண்டு வருகிறேன். அது மட்டுமில்லாமல் ஆதி திராவிட நலத்துறையில் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவராகவும் தொடர்ந்து 27 ஆண்டு காலம் பயணித்து அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்று இன்றைக்கு முழுநேர அரசியல்வாதியாக இன்றைக்கு ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சியின் மூலமாக விழுப்புரம் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறேன். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற சின்னமானது கேஸ் சிலிண்டர் சின்னம். இந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் மக்களிடத்தில் கொண்டு சென்று மக்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் வாக்களித்தார் என்றால் விழுப்புரம் நகர பகுதிக்கு உள்ள மக்களுக்கு விழுப்புரம் ஹவுசிங் சொசைட்டியின் மூலமாக வீடு வாங்க குரல் கொடுக்க பாராளுமன்றத்தில் என்னுடைய குரல் ஒலிக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் நலிந்த ஆதி திராவிட மக்களுக்கு சிறப்பு உட்கூறு திட்டத்தின் மூலமாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தினுடைய அந்த பணத்தினை மீண்டும் பெற்றுத் தருவதற்கு பாடுபடுவேன் என்றும், ஆதி திராவிட மக்கள் வசிக்கின்ற பகுதிகளிலே வீட்டு மனை பட்டா மற்றும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகளை அப்பொழுது தொடர்ந்து பயணித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளையும் பெற்றுத் தருவேன். எனவே எனக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களிக்க பொதுமக்களாகிய விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து மக்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.